ஏய் ரகு எங்கடா?
பரிசு என்ன பரிசு
இந்த ரகு அங்க வர சொல்லு.
அடுத்தது அலங்காநல்லூர் ஜெயக்குமார் மாடுப்பா.
அலங்காநல்லூர் ஜெயக்குமார் மாடு பரிசு. சைக்கிள் ஒண்ணு, சைக்கிள் ஒண்ணு.
ஒரு மாட்டோட கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா.
லேட்டா கொடுக்காத.
ஒரு மாட்டோட நிப்பாட்டுங்க.
ஒரு மாடா இந்த ஒரு மாடை.
ஏன் விடுங்க விடுங்க. யாருப்பா அங்கிட்ட இன்னொரு மைக் வச்சிருக்குது? யாரு இன்னொரு மைக்?
பரிசு லிஸ்ட கொடு.
மொத்தம் எத்தனை மைக் வச்சிருக்கீங்க? இன்னொரு மைக் அங்கிட்ட இருந்து யாரு?
அடுத்தது அலங்காநல்லூர் திமுக இளைஞரணி பொறுப்பாளர் கிருஷ்ணகாந்த் மாடுப்பா.
அதுக்கு ஒரு சைக்கிள் சொல்லியா?
பரிசு பரிசு கொடு.
அலங்காநல்லூர் திமுக இளைஞரணி பொறுப்பாளர் கிருஷ்ணகாந்த் மாடு.
சைக்கிள் சைக்கிள் பா, இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள் ஒண்ணு, சைக்கிள் ஒண்ணு, இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
பரிசு மட்டும் சொல்லு, பரிசு மட்டும் சொல்ல சொல்லுங்க.
சைக்கிள் சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
ஏய் ஏன் மாடாவுக்கு சொல்லியா?
எப்பா வா, மாடை வேகமா கழட்டுங்க வா. ஒரு ஆள் ஒரு ஆள் தொடுங்க. ஒரு ஆள் படி. சூப்பர். ஏ கொம்ப பிடிக்காயா, தும்முல பிடியா. அழகடா தம்பி, விட்டுறாத. ஆஹா மாடு. ஓ
எப்பா டேய்
எப்பா மாடை வேகமா கழட்டுங்கப்பா. வாங்க.
தங்க காசு சொல்லுப்பா.
ஒரு ஒரு
மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
லிஸ்ட் கொண்டா, லிஸ்ட்.
அடுத்து அடுத்து இது என்னப்பா? அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பிபி குலத்தான் காசி மாடு, விருமாண்டி மாடு. பிபி குலத்தான் காசி விருமாண்டி வீடு.
அப்பா பா, அதுக்கு என்ன பிரைஸ்? ஒரு சைக்கிள். பிரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். இந்த மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அடுத்த ரவுண்ட்
நின்று பாக்குறியா?
போயிடுச்சார்.
போயிடுச்சா?
ஏய் ஏய் இப்ப மாடை உக்குறீங்களா என்ன?
மாடு அடுத்த ரவுண்டு மாடை கொண்டு.
அடுத்த ரவுண்டு இருக்கட்டும், முதல்ல மாடை ஒரு
இப்ப அடுத்த ரவுண்டுக்கு மாடுவாங்கப்பா.
சார்
அடுத்த ரவுண்டுக்கு வீரர்கள்.
யாரு அது? யாரு மைக் யாரு? இந்த மைக்கை வாங்க.
சார் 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 பேசுறாரு
ஒரு ரவுண்டு கொஞ்சம் இங்க கேட்டு பேச சொல்லு. நீ அங்கிட்டு இருந்துகிட்டு இல்ல இல்ல மாடை மாடை அவுக்க சொல்லு, அப்புறம் விட்டுக்க.
சார். இப்ப ரவுண்டு சொல்லி முடிச்சிட்டீங்களா? மாடை ஊத்துருமா? மாடை இருப்பா. இப்ப மாடை ஊத்துருங்க.
மாடை கழுத்து சீட்டை கொடுப்பா. மாடு எந்த ஊர் மாடு?
எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
மாடு சீட்டை கொடு. புதுக்கோட்டை வேலவிடுதி ஜி ஆர் அன்பு மாடு.
இந்த மாட்டுக்கு வந்து ஒரு சைக்கிள்.
மாடு பேரு காளி. மாடு பேரு காளி. மாடோட பேரே காளிதாப்பா.
பிரியா எலக்ட்ரிக்கல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
புதுக்கோட்டை மேல விடுதி ஜி ஆர் அன்பு மாடு. பிடிச்சுக்கோ, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, எல்க வரைக்கும் போன.
ஜிஆர் பிரியா எலக்
வாடி வாசல்ல பிடிச்சு எல்க வரைக்கும் போன. பிடிச்சு பாரு. புதுக்கோட்டை மேல விடுதி ஜி ஆர் அன்பு மாடு.
ஏய் ஏய் ஏன்
ஏய் ஏய் ஏய்
ஒதுங்க ஒதுங்க, ஒரு ஆள் பிடிக்க விடு.
ஏப்பா ஏய் ஏய்
பேசாம இருங்க. மாடுபிடி வீரர்கள் சண்டை ஓட.
மாடை வெளியே தள்ளுங்க, வெளியே தள்ளுங்க.
ஏய் பேசாம இருங்க. பா
ஏய் இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டை வெளியேத்துங்க. அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டை வெளியேத்துங்க.
பிடிச்சு பாரு.
இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டை பிடிங்க.
வெளியே.
இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டை கொஞ்சம் வெளியேத்து.
கழுத்துல கழுத்துல வேற துண்டை போட்டுக்கிட்டு.
ஏய்
ஏ
எப்பா பார்த்து பார்த்து, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணு பாத்துங்க. காவல்துறை ஏய்
மாடுபிடி வீரத்தோட மத்தாள் உள்ள இருக்காதுங்க பாரு, அவரை கூப்பிட வந்துட்டான் பாரு.
ஒரு
இவனால இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு எங்க?
வாங்க, ஓரமா நில்லுங்க, நீங்க ஓரமா நில்லுங்க.
எப்பா அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு வெளியேத்துப்பா.
எப்பா
அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு எங்க? எங்க அந்த கேட்டுக்கிட்ட அந்த அந்த கேட்டுக்கிட்ட உட்காந்துருக்காப்ல அந்த பையல வெளியேத்து, அந்த இதை கூட்டி போக சொல்லு.
அடுத்த ஒரு அடுத்த ஒரு மாடு அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு. அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு.
சைக்கிள் பாப்பிஸ் மெத்த ஒண்ணுப்பா,
மாடு பேரு வெள்ளையன். அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு.
பாப்பி மெத்த ஒண்ணு.
அடுத்து வர்ற மாடு
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். அப்ப அந்த மாட்டுக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்,
அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு. மாடை வெளியே அனுப்பிச்சு விடுங்க, லேட்டாகுது லேட்டாகுது.
ஒரு தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு. பார்த்து
அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு போயிருச்சுப்பா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வரும் மாடு மதுரை மாவட்டம் நிலையூர் ஓம் அர்ஜுன் ராக்கி மாடு. அர்ஜுன் ராக்கி மாடு, நிலையூர் ஓம் அர்ஜுன் ராக்கி மாடு.
கயிறு எடுத்துட்டு போ, கயிறு எடுத்துட்டு போ.
நடிகர் நெப்போலியன் சார்பாக, நடிகர் நெப்போலியன் சார்பாக மதுரை மாவட்டம் நிலையூர் ஓம் அர்ஜுனன் மாடு.
ஒரு சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு. பிரியா எலக்ட்ரிக் செல்வம் கூட ஒரு சைக்கிள்.
அர்ஜுன் ராக்கி மாடு. சரியான மாடுப்பா,
மாடு நல்ல மாடு, சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
மாட்டுக்கார் வாங்கிக்கங்க.
பிரியா எலக்ட்ரிக்கல் சொல்ல கூட ஒரு சைக்கிள்.
கொஞ்சம் இருங்க.
அடுத்த மாடு
அடுத்த ஒரு மாடு ஆவியூர் கருப்புசாமி கோயில் மாடு. பழங்கானத்தம் முத்து சேர்வை மாடு. அலங்காநல்லூர் முத்து மாடு. ஆவியூர் கருப்பு கருப்புசாமி கோயில் மாடு.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
சைக்கிள் கொடுத்தாச்சு போடா. சைக்கிள் கொடுத்தாச்சு, சைக்கிள் சாப்பிட்டா கொடுத்தாச்சு. அப்புறம் சும்மா.
சைக்கிள் கொடுத்தாச்சுப்பா, டோக்கன் கொடுத்தாச்சு. இங்கேயா சைக்கிள் வச்சு கொடுப்பாங்க.
சைக்கிள் டோக்கன் கொடுத்தாச்சுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் மாடை கழட்டி கொடுப்பா.
ஆவியூர் கருப்புசாமி கோயில் மாடு.
ஏ அடுத்த மாடு
ஆவியூர் கருப்புசாமி கோயில் மாடு போயிடுச்சு.
பா, அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. சைக்கிள் வாங்கிட்டு போ.
உட்காரு, யாராவது வந்தா எடுத்துக்கிடுவான்.
சைக்கிள்
அடுத்து வர மாடு புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊமா ஊராட்சி மன்ற தலைவர் எம் ரவிச்சந்திரன் மாடு.
சைக்கிள் பிரியா எலக்ட்ரிக் ஒரு சைக்கிள், சைக்கிள் பா. அடுத்த மாடு
முடிச்சலாம் வந்து சுற்றுவா.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ரவிச்சந்திரன்
பா, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். பிரியா எலக்ட்ரிக்கல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அடுத்த சுற்று வீரர்கள் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு. புடிச்சு பாரு, ஒதுங்கிக்க. சரியான மாடியா, ஒதுங்கிக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா.
ஏப்பா இந்த சூரியனை மாடு எங்க இருக்குன்னு பாருங்கப்பா, கொஞ்சம் சொல்ல சொல்லுப்பா.
மாட்டு
பா நடிகர் நம்ம சூரியன் வந்திருக்காங்க.
உள்ள வந்துருச்சா?
அவருடைய மாடு எங்க இருக்கு வந்துருச்சுன்னா உள்ள கொண்டு வாங்க.
அது எப்பயோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கே வந்திருக்கணும்.
எந்த ஒரு மாடு
டோக்கன் எங்கிட்ட.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் மாடு வருதியா, புடிச்சு பாரு. சரியான மாடுப்பா. ஆகா, அருமை அருமை அருமை.
மாப்பிள அருமை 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 அருமை.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர் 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 super super.
ஒரு ஆள் பிடிச்சிரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
அருமை அருமை அருமை, அருமையான மாடு.
ஆகா, மாடு உள்ள போயிருச்சையா.
திரும்ப மாடு உள்ள போயிட்டு.
ஏ மாடை பலி அனுப்பிச்சிருங்கப்பா.
ஏ மாட்டுக்காரங்க என்னப்பா நீங்க?
மாடு எதிர்வாடியில மாடு உள்ள போயிருச்சு, மாடை திருப்பி விடுங்க. எப்பா இந்த மாட்டுக்காரங்க ஒரு எத்தனை பேர் எத்தனை நிக்கிறீங்க?
மாடுக்காரர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
போங்கப்பா.
ஏப்பா
எல்லாரும்
இப்படி இருந்தா மாடு எப்படிப்பா உள்ள போகு? போங்கப்பா, ஓரமா போங்கப்பா.
இந்த
போ, ஓரமா போ, ஓரமா போ.
இந்த கவுரை போடுப்பா. ஏப்பா அந்த மாடு கவுரு போடுப்பா, நீ திரும்புறதுக்கு நேரம் ஆகும்பா.
மாடு ஏ கவரை போட்டு மாட்டை இழு,
ஏப்பா கவுரு போடுப்பா, அந்த மாடு வர லேட் ஆகும்பா. திரும்பிருச்சா?
மாடை மாடை இழுத்து விடுங்க வெளியே.
மாடை இழுத்து விடு, வெளியே இழுத்து விடு.
ஏய் உள்ள இருக்கவன் என்ன பண்றாங்க?
மாட்டுக்காரங்க எதிர்த்தாப்புல நிக்காதீங்கப்பா, போங்கப்பா அங்கிட்டு.
ஏ துண்டை வீசிட்டு ஏப்பா, ஏ போங்கப்பா, மாடு வரும்ல. இப்பதான் புதுசா பழக்கிற மாதிரி
ஏய் ஏய் எண்பது எண்பது ஏ மாடு பிடிக்கிற நம்பர் எண்பது, சும்மா இருக்க மாட்டியா?
மாடை இழுங்கய்யா.
ஏ தம்பி
இப்ப மாட்டுக்கு பிரைஸ் கொடுக்க மாட்டேன் இப்படி பண்றீங்கன்னா.
இப்ப வெளியே இப்ப மாடை வைக்கிற கெடுத்துட்டு இருக்கியாப்பா.
மாடை எழுதுனா பிரைஸ் கொடுக்க மாட்டேன்பா.
தம்பி பின்னுக்கு வர வரட்டுமியா? மாடு மாட்டிக்கிறீமியா? ஏ தம்பி மாடை பிடிக்காதீங்க யாரும். ஏ தம்பி மாட்டை பிடிக்காத,
ஏய் கட்டையில மாட்டை பிடிக்க வெளியே ஏத்துங்க.
வெளியே ஏத்து விடுப்பா.
மாட்டை பிடிக்காத, மாடை பிடிக்காதப்பா. ஏய்
மா ஏய்
குசும்பு தானே, மாடை பிடிக்காதப்பா.
மாடு யார் பிடிச்சாரு?
ரெட் கிளாஸ் வாங்க, ரெட் கிளாஸ் ரெட் கிளாஸ் வாங்க.
முதல்ல பிடிக்கணும் மாடை. ஏய் மாடை கொண்டு போங்கப்பா,
மாடு போட்டு மாடு போட்டு.
ஏய் மாட்டுக்காரங்க அண்ணா
ஏ மாடை மாட்டுக்கார மாட்டை கொண்டு போப்பா.
மாடை கொண்டு போப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த மாடு அண்ணா பஸ் ஸ்டாண்டு இன்ஜினியர் சபாபதி மாடு.
இந்தா இந்தா
அண்ணா பஸ் ஸ்டாண்டு இன்ஜினியர் சபாபதி மாடு.
பா மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் காளை
அண்ணா பஸ் ஸ்டாண்டு
எப்ப பிடிச்ச?
உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
இன்ஜினியர் சபாபதி மாடியா.
அடுத்த மாடு
அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி மாடு.
எங்க பிடிச்சா?
இன்ஜினியர் சபாபதி மாடு.
புடிச்சு பாரு. கயிறை கயிறை ஏ கயிறை நீ கயிறை விடாதப்பா.
ஏதோ கண்டுக்குட்டிய கண்டுக்குட்டியவா?
கயிறு எதுக்கு போடுற? கயிறை எடுத்துட்டு போப்பா.
ஏ ஏ இல்லப்பா,
இல்லைன்றாரு.
போயிரு. மாட்டு மாட்டுக்காரால முத மாட்டுக்காராளுங்க வெளியே இருங்க.
ஏ இறங்கு. மாடு முதல்ல உள்ள முடிஞ்சு வச்சு
கயிறோட இருக்க மாட்டுக்காரால வெளியே போங்க முதல்ல.
வெளியே போ பா.
ஏய் அந்த மாடுதான் குத்தி பிடிச்ச, அப்புறம் சேப்புக்குள்ள வாங்கிட்டு வா கத்தோ.
மாட்டுக்காரங்க வெளியே போங்க,
மாடை அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
ஓரமா போ.
சரி விடு விடு.
அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி மாடு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளை பிடிக்க விடுங்க.
ஏ மாடை விடுப்பா.
ஏய் ஜெய் ஜெய்
எப்பா சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
சரிப்பா, வாட விடு.
மாடை உடுப்பா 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 உடுப்பா, மூணு சுத்து சுத்தியா விடுப்பா.
மாடு பிடிபட்டது விடியா, மாடு பிடிபட்டது விடு, மாடை விடு, மாடை விடு.
சூப்பரா பிடிச்சாருப்பா.
மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு.
புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடு ஒதுங்கிக்கு.
கண்ணன் போ. அப்பா மெத்த பாப்பிஸ் மெத்த ஒண்ணு,
புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடு.
மாடு விடு. மெத்த மெத்த ஒண்ணு, பாப்பி மெத்தை.
ஒரு ஆள்
ரெண்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா,
பிடிப்பா.
பேரும் பிடிச்சோன்னு இல்ல.
ஒரு ஆள் பிடிப்பா, ஏ ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு பிடி, மாடு பிடி வரல. மாட்டுக்காரர் வாங்கி போ. மாட்டுக்கு மாட்டு மாட்டு மெத்த அதான் வாங்கிட்டாங்க.
மாட்டுக்கார வாங்கிக்கங்க. ரெண்டு பேர் பிடிக்க கூடாதுப்பா, ஒரு ஆளை பிடிக்க விடுங்க. நீங்களே கூட்டமான இன்னைக்கு என்ன மாடுபிடி வீரரே கூட்டமான எப்படி அவர் தனியா பிடிப்பாரு?
டேய், தங்க காசு கொடுத்தாச்சு போயா.
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி ராஜா மாடு.
அடுத்த மாடு. இந்த மாட்டுக்கு வந்து
மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி ராஜா மாடு ஒதுங்கிக்கு.
தங்க மோதிரம் ஒண்ணு, தங்க நாணயம், தங்க நாணயம்.
சரியான மாடுப்பா. ஆ மாடு பிடிபடவில்லை.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். அப்ப மாட்டுக்காரர் போய் வாங்கிக்கோங்க. பா கயிறு மாடு ஐயா பரிசா வாங்கிட்டு போங்கப்பா.
அடுத்து வலச நொண்டிச்சாமி மாடு.
தங்க நாணயத்தை வாங்கிட்டு போங்க.
வலச நொண்டிச்சாமி வலச லிங்கம் என்ற முனிசாமி மாடு.
தங்க நாணயம் மெத்தப்பா, பாப்பி மெத்த.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
இந்த மாட்டுக்கு ஒரு பாப்பிஸ் மெத்தை, பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
ஏய் ஒரு ஆளை பிடிக்க விடுங்கப்பா, ஒரு ஆளை பிடிக்க விடுங்க. அப்பதான் அவங்களுக்கும் பரிசு கிடைக்கும். ஒரு ஆள் ஒரு ஆளு.